அஹ்லே சுன்னத்துல் ஜமாஅத் கொள்கை நடைமுறை அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவால் வகுத்தளிக்கப்பட்டவை, வார்த்தளிக்கப்பட்டவை. அல்லாஹ் குர்ஆனிலே பாராட்டி சொன்னான். குர்ஆனிலே இந்த வசனம் இறங்கிய மாதம், அந்த மாதத்தில் தான் நாம் இருக்கிறோம். ஹஜ்ஜத்துல் விதாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய ஹஜ்ஜத்துல் விதாவுடைய அந்த பிரசங்கத்திலே அல்லாஹ் இறக்கிய ஆயத், அல்லாஹ் அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்லாஹ் பொருந்திக் கொள்ளப்பட்ட மார்க்கமாக, அவனிடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாக இஸ்லாம் மார்க்கத்தை அவன் அவனுடைய உன்னத தீனுல் இஸ்லாமாக ஏற்றுக்கொண்டோம் என்று அல்லாஹ் வாக்கு தந்திருப்பதெல்லாம் ஒரே ஒரு கொள்கையைத்தான் சொல்லும். இந்த குர்ஆன் ஆயத்திற்கு தஃப்சீரிலும் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லும் விளக்கம் என்ன தெரியுமா? அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்று சொல்வது அல்லாஹ் பொருந்திய அல்லாஹ்விடத்திலே சங்கையான அகீதா என்பது, மார்க்கம் என்பது சுன்னத்துல் ஜமாஅத்துடைய வழிபாட்டில் அந்த பாட்டையில் நடக்கக்கூடிய அந்த மேலான உன்னதமான சுன்னத்துல் ஜமாஅத்துடைய பாட்டையை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். நம்முடைய ஆபாக்கள், நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய மஷாயிகுமார்கள் எதை ஒன்றையும் தங்களுடைய இச்சைக்காகவும் தங்களுடைய தேவைக்காகவும் எதையும் ஏற்படுத்துவதில்லை. நாம் எடுக்கும் ஒவ்வொன்றும், நாம் செய்யும் ஒவ்வொரு அமல்களும், நாம் ஏற்படுத்தும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் குர்ஆனை தொட்டு தான் இருக்கும், ஹதீஸை தொட்டு தான் இருக்கும், வலிமார்களை தொட்டு தான் இருக்கும், அதே போன்று மஷாயிகுமாருடைய பார்வையில் தான் இருக்கும். அப்படி அல்லாஹுவாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் வலிமார்களாலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு உன்னதமான நிலைதான் சுன்னத்துல் ஜமாஅத்துடைய வளமையான வழிபாடுகள் என்பதை நான் உங்களுக்கு பதிவு செய்வேன். கண்ணியத்திற்குரியவர்களே, கொடியேற்றலாமா? இன்னைக்கு அது விவகாரமான செய்தி. கொடியேற்றலாமா நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க கொடியேற்றதுக்கெல்லாம் போறாங்க. கொடியேற்றலாமா? அது எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸை கொண்டும் அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு தான் நடக்கும் எல்லா காரியங்களும் சுன்னத்துல் ஜமாஅத்தில். அதற்கு மாறுபட்ட அந்த அமைப்பில் ஒருபோதும் நடக்காது. செய்தனா நமக்கெல்லாம் தெரியும் கொடியினுடைய சரித்திரம். நாம் இன்று கொடியேற்றினோம், எதற்காக? இங்கு ஒரு மாநாடு நடக்கும் என்ற அடையாளத்தை காட்டுவது. முதலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள், முதலில் அடையாளத்தை பதிவு செய்வது, அடுத்து வெற்றியை வெளிப்படுத்துவது, அடுத்து நம்முடைய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது. நமக்கெல்லாம் தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஃபத்தஹ் மக்கா, ஃபத்தஹ் மக்காவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை கொடி ஏந்தியவர்களாக வந்து வெற்றியினுடைய அந்த நிகழ்வை காட்டினார்கள். அது மாத்திரமல்ல, புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், சையதுனா ஜுபைர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்படி சொல்லி காட்டினார்கள். ஜுபைர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்திலே, நீங்கள் ஒரு கொடியை ஹுசோன் என்ற இடத்திலே காட்டி அந்த இடத்திலே கொடியை நாட்டுங்கள், கொடியை பதிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பகுதி முழு வெற்றியையும் ஒரு உன்னத நிலையும் அடையும் என்று சொன்னார்கள். இன்று அந்த இடத்திலே மஸ்ஜிதுல் லிவா என்ற ஒரு மஸ்ஜிதே இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, கொடிக்கும் இஸ்லாத்திற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கின்றன, நிறைய உறவுகள் இருக்கின்றன என்பதை நாம் சொல்லி காட்டுவோம். நமக்கெல்லாம் தெரியும், ஹைபர் யுத்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடியினுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஹைபர் யுத்தத்தில் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கண்ணில் காயம் ஏற்பட்டது. அன்று மஸ்ஜிதிலே யுத்தத்திற்கான பிரகடனத்தை செய்யும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், நாளை இன்ஷா அல்லாஹ் யுத்தத்திற்காக ஒருவரிடம் கொடியை கொடுக்கப்படும், அந்த கொடியை பெற்றவர்கள் அந்த கொடியோடு செல்பவர் வெற்றி வாகை சூடுவார் என்று சொன்னார்கள். அந்த கொடி ஏந்தக்கூடியவர்களை எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், தங்களை அழைப்பார்கள், தங்களை அழைப்பார்கள் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியை எங்கே என்று கேட்டார்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வரவைத்து அவர்களிடத்திலே கொடியை கொடுத்து அந்த கொடியை ஏந்தியவர்களாக கொடியில் அந்த கொடியை பிடித்துக் கொண்டு சென்றார்கள். அந்த யுத்தத்தில் பிரதமான வெற்றியை பெற்றார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜஅஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கெல்லாம் தெரியும். ஜஅஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு யுத்தத்திலே கரத்திலே கொடியை ஏந்தியவர்களாக யுத்தம் செய்கிறார்கள். ஒரு கரம் துண்டிக்கப்படுகிறது, அடுத்த கரத்திலே பிடித்திருக்கிறார்கள். கொடி எவ்வளவு முக்கியத்துவமானது, எவ்வளவு உன்னதமானது என்பதை பதிவு செய்வார்கள். அடுத்த கரத்திலே பிடித்திருக்கிறார்கள், அடுத்து அந்த கரமும் துண்டிக்கப்படுகிறது யுத்தத்திலே. அவர்கள் அந்த கொடியை கீழே விழவிடாமல் தங்களுடைய கழுத்தால் பிடித்து, இரு கால்களால் பிடித்து அதை பாதுகாத்து அந்த கொடியினுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தினார்கள் என்றால், இதுதான் கொடிக்கும் இஸ்லாத்திற்கும் நம்முடைய சுன்னத்துல் ஜமாத்துக்கும் நெருங்கிய தொடர்பு என்பதை சொல்லி காட்டுவார்.